எங்கள் வீட்டில் ரெண்டு விதமான மாங்காய் மரம் இருக்குது. ஒன்று வந்து வெள்ளைக்கோ மாங்காய், இன்னொன்று கிளிமூக்கு மாங்காய். இந்த மாங்காவை கீழே விழுகாமல் பறிக்கிறதுக்கான ஒரு ஐடியாவை தான் நான் இந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கேன். மாங்காவை நம்ம பழுக்க வைக்கிறதுக்காக பறிக்கும்போது இந்த மாதிரி சாதாரண தோட்டியை வச்சு பறித்தோன்னா மாங்காய் கீழே விழுந்துடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு தோட்டியை ரெடி பண்ணி பறித்தோம்னா மாங்காய் கீழே விழுகாமல் ஈஸியாக பறிச்சிடலாம். அதுக்காக ஒரே ஒரு சாக்கு, கொஞ்சம் கயிறு, ஒரு வளையிற தன்மையுடைய ஒரு குச்சி தான் வேணும். அந்த குச்சியை சுற்றி சாக்கை இந்த கயிறை வச்சு இந்த மாதிரி கட்டிட்டு அதில் நம்ம தோட்டியில் இந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சு ரெண்டு சைடும் அட்டாச் பண்ணோம்னா போதும். அந்த அருவாள் மாதிரி இருக்கிற பாட்டு கூடி வேண்டாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி அந்த குச்சியை வச்சு மாங்காய்க்கு நேராக வச்சுட்டு மாங்காயை பிடிச்சி இழுத்தோம்னா போதும், மாங்காய் கரெக்டாக அந்த பேக்குள்ளேயே விழுந்துடும். இதனால் மாங்காய் வந்து நம்ம அடிபடாமல் பழுக்க வைக்கிறதுக்காக ஈஸியாக பறிச்சிடலாம். இந்த மாங்காவை நீல மாங்கான்னு சொல்லுவாங்க, கேரளாவில் வெள்ளக்கோ மாங்கான்னு சொல்லுவாங்க. இந்த மாங்காக்களை நான் ஒரு மண் பாத்திரத்தில் பழுக்க வைக்க போகிறேன். அதில் இருக்கிற ஈரப்பதத்தால் சீக்கிரமாக பழங்கள் பழுத்துரும்.